நண்பர்களுக்கு வணக்கம். புயலாக நீ பூந்தென்றலாக நான் பகுதி 11. இன்பராஜிற்கு அவனை பார்க்க பார்க்க 30 வருடங்களுக்கு பின் சென்றது போல் தோன்றியது. இப்பொழுதுதான் விஸ்வநாதன் என்று நிதானிப்பது எல்லாம் அவர் தொழிலுக்கு வந்த புதிதில் இருந்து கூடவே இருந்தவர் அல்லவா? அப்படியே சிறுவயது விஸ்வநாதனை பார்ப்பது போல் இருந்தது. பார்த்திபனை பார்க்கும் பொழுது நடை, உடை, செயல் அனைத்தும். கார் பார்க்கிங்கிற்குள் அவன் பின்னோடு ஓடியவள் அந்த காரை பார்த்து விழி விரித்து விட்டாள். ஜாகுவார் சிறு தூசி கூட இல்லாமல் பளபளக்க இதில் தான் செல்ல போகிறோமா என்று அவளுக்கே ஆச்சரியம். அவன் கதவை திறந்து விட அதில் ஏறி அமர்ந்தாள். உள்ளுக்குள்ளும் அதை பார்த்து வியந்தாள். நன்கு சுத்தமாக இருந்தது. சீட் நல்ல குஷன் இருந்தது. ஆச்சரியத்தில் மேலும் விழி அகல மனம் குதூகலித்தது. சிறு குழந்தையின் குதூகலிப்பை அவள் கண்களில் பார்த்தவனுக்குள்ளும் ஒரு குளுமை படர்ந்தது. அவன் காரை செலுத்த அது வழுக்கி கொண்டு சென்றது சாலையில். சார், இந்த கார் சூப்பரா இருக்கு சார் என்று அவள் கண்ணில் மின்னலோடு கூற அவன் ஆம் என்பது போல் தலையாட்டலுடன் சாலையில் கவனம் பதிக்க, நீங்க டிரைவிங் செய்யறதால பேச முடியாது சார், எங்களுக்கு டிரைவர் இருக்கிறதால கார்லையே சார் அதை ரெடி செய்திருவாங்க, இதை பேசி முடிச்சிருவாங்க, அதை அப்படி பண்ணிடுவாங்க, இதை இப்படி பண்ணிடுவாங்க என்று இவள் அளந்தபடி வர பார்த்திபனுக்கு காதில் புகை வந்தது. அடியே, உலகத்திலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச மனுஷன் தான் என் அப்பா தாண்டி. ஆனால் நீ அவரை பேச துவங்கினாலே எனக்கு கோபந்தான் வருது. இருடி, இனி உன் நினைவு முழுக்க ஏன் கிட்ட வர வைக்கிறேன் என்று சூளுரைத்தவன் காரை நிறுத்தினான். எங்கு இருக்கிறோம் என்று சுற்றும் ஒரு பார்வை பார்த்தவள் இது அவர்கள் வேலை நடக்கும் கட்டிடம் இல்லை என்பதை உணர்ந்து காரிலிருந்து இறங்கி சென்றவனை நோக்கி ஓடினாள். அவள் வெளியேறவும் அதை லாக் செய்தவன் முன்னேறி அந்த வீட்டை நோக்கி நடக்க அருகில் சென்று விட்டாள். சார் சார், இது நம்ம கட்டிடம் இல்லை என்று அவனை தடுக்க முயல, அப்படியா என்றவன் போல் மேலும் முன்னேறினான். சார், நிஜமாவே இது நம்மளது இல்லை சார் என்று அவள் கிசுகிசுக்க அவளை ஒரு பார்வை மட்டும் பார்த்து வைத்தான். எதுக்கு இங்கே வந்திருக்காரு? ஒருவேளை மாடல் பார்க்க போல. பின்ன நம்ம சாரோட அனுபவம் வர நாளாகும்ல, இவர் இப்படி தானே இப்பதானே கத்துக்கிட்டு இருக்காரு என்று நல்ல வேலையாக மனதில் மட்டும் சொல்லி கொண்டாள். அனைத்து வேலையும் முடிந்து கிரகப்பிரவேசத்திற்கு தயாராக இருக்கும் வீடு என்று புரிந்தது. கண்டிப்பாக மாடல் பார்க்கத்தான் வந்திருப்பாரு என்று உள்ளே நுழைந்தாள். உள் நுழைந்ததுமே வாய் பிளந்து விட்டாள் அந்த வீட்டின் அழகை பார்த்து. வீடு மொத்தமும் கொள்ளை அழகு. இன்டீரியர் ஒர்க் நடந்து கொண்டு இருந்தது. அங்குள்ள வேலையாட்கள் அனைவரும் பார்த்திபனை பார்க்கவும் காலை வணக்கம் கூற அவள் அமைதியாகிவிட்டாள். சாருக்கு தெரிஞ்சவங்க போல என்று நினைத்து, ஆனால் அங்கு நடந்தது வேறு. அங்கு வேறு என்னென்ன செய்ய வேண்டும், ஏற்கனவே உள்ள வேலைகளில் என்ன செய்ய வேண்டிய திருத்தம் என்று கூறிக்கொண்டு இவன் இருக்க, அப்பொழுதுதான் இவளுக்கு புரிந்தது இவர் இங்கு தெரியாமல் நுழையவில்லை, தெரிந்துதான் நுழைந்திருக்கிறார் என்று. மேலும் பேசிக்கொண்டே அவன் ஒரு அறைக்குள் நுழைய இவள் அவசரமாக ஓடிச் சென்று டிவி வைக்கும் கபோர்டு அருகே நின்று ஒரு செல்ஃபி எடுத்துக்கொண்டாள்.
இவள் அப்படியெல்லாம் செல்ஃபி குல்ஃபி என்று போனை தூக்கி கொண்டு அலைபவள் இல்லை. இருந்தும் இந்த வீட்டில் அழகை பார்த்துவிட்டு சும்மா இருக்க முடியவில்லை. இதை எடுத்து வைத்து கொண்டு ரசிக்கவாவது செய்யலாமே என்று பிடித்துவிட்டாள். சிறிது நேரத்தில் அனைத்தும் முடித்தவன் வெளியேற அவனோடு வந்தவள் காரில் செல்லும் போது மெல்ல துவங்கினாள். சார், அந்த இன்டீரியர் ஒர்க்கெல்லாம் நீங்கள் செய்து கொடுத்ததா? அவனிடமிருந்து ஆம் என்பது போல் தலையாட்டல் மட்டுமே. நல்லா அழகா இருக்கு சார். அவளை ஆளை பார்த்துவிட்டு திரும்பினான் பதிலின்றி. மேலும் 3 கட்டிடங்களை அவளை அழைத்து செல்ல அவள் சொக்கி விழாத குறைதான். வெறும் செங்கல் மண் என்று இருக்கும் சுவர் தரைகளை எவ்வளவு அழகுமயமாக வண்ணமயமாக மாற்றி இருக்கிறார். தாஜ்மஹால் என்பது ஒன்றுதான் அன்று, இன்று பல வீடுகள் நவீன தாஜ்மஹாலாகவே இருக்கிறது. பணம் இருந்தால் அனைத்தும் சாத்தியமே. ஆனால் இதை மட்டும்தான் நம்ப முடியவில்லை. இந்த பாகுபலி மனதில் இவ்வளவு ரசிப்பு தன்மையா, இவ்வளவும் இவருடைய ஐடியாவா என்பது ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். அட, இடையில் பாகுபலி என்றா கூறினேன்? ஆமா ஆமா, அது இவருக்கு பொருத்தமான பெயர்தான் என்று மனதிற்குள் கூறிக்கொண்டாள். மேலும் விஸ்வநாதனுடைய கட்டிடங்களையும் பார்வையிட அங்கு வர அவள் அலைந்ததில் களைத்து சோர்ந்து விட்டாள். ஆழ்ந்த மூச்சு விட்டவள் அவன் மேஸ்திரியோடு உள்ளே செல்ல வெளியே உள்ள வேலையாட்களோடு இவள் அமர்ந்து விட்டாள். பாப்பா, டீ குடிக்கிறியா என்று கொத்தனார் கேட்க, கொடுங்கண்ண என்று வாங்கி கொண்டாள். ஒரு வடை எடுத்துக்கோ பாப்பா என்று அவர் கொடுக்க, அதெல்லாம் வேணான, இது போதும் என்று பருகினாள். இவ்வளவு நேரம் அலைந்த அலைச்சலில் நாக்கு வறண்டு விட தேநீர் தேவாமிர்தமாக இறங்கியது. காரை ஓட்டியது அவர். ஒவ்வொரு இடமாக பார்வையிட்டதும் அவருடைய வேலையே. இறங்கி இறங்கி ஓடியதற்கே நமக்கு கண்ண கட்டுதே என்று நினைத்து கொண்டாள். மாடியிலிருந்து இவளை பார்த்தவனுக்கு மென்னகை வந்தது. அடடா, இதுக்கே அசந்துட்டா எப்படி, இன்னும் எவ்வளவோ இருக்கே என்று கூறிக்கொண்டான். மேலும் சில கட்டிடங்களை பார்வையிட்டு விட்டே அலுவலகம் திரும்பினர். அவ்வளவுதான். இவள் காரிலேயே சிறிது உறங்கிவிட்டாள். அவளை ரசித்தபடி உல்லாசமாக காரை ஓட்டினான். அலுவலகத்தில் முன் காரை நிறுத்தியவன் முன் கண்ணாடியை தட்ட மெல்ல கண் விழித்தவள் எழுந்து அமர, இப்ப எங்க சார் வந்திருக்கோம் என்று விழிக்க, நல்லா முகத்தை கழுவிட்டு பாரு புரியும் என்று இறங்கி செல்ல சுற்றும் முற்றும் பார்வையிட்டாள். பழகிய இடம். ஓஹோ, நம்ம ஆபீஸ் வந்துட்டோம் போல என்று கீழே இறங்கினார். எம்மாடியோ, வந்தாச்சு ஒரு வழியா. இவ்வளவு நேரம் இல்லாத பசி இப்பொழுது என்னை கொஞ்சம் கவனியேன் என்று சத்தமிட மணியை பார்த்தாள். 2 காட்டியது. இவ்வளவாயிட்டா என்று எண்ணியவாறு உள்ளே நுழைந்தாள். அனைவரும் சாப்பிட்டு முடித்து அவரவை வேலையை துவங்கி இருந்தனர். இவள் சாப்பிடுவதற்கு முன் சார்கிட்ட சொல்றதே நல்லது, உணவு இடைவெளி நேரம் முடிந்து விட்டதால் என்று நினைத்து பார்த்திபனாரை கதவை தட்ட வரலாம் என்று அவன் குரல் கொடுத்தான். இவளை நிமிர்ந்து பார்க்க, சார் நான் சாப்பிடவா, லஞ்ச் டைம் முடிஞ்சிட்டு அதுதான் என்று இவள் இருக்க, you can go.
சரி என்று திரும்பியவள் பின் அவனை பார்த்து, நீங்க சாப்பிட போகல சார் என்று தயங்கியபடி கேட்க எதிர்ப்புறம் கை காட்டினான். டேபிள் மேல் சாப்பாடு கேரியல் இருந்தது. புன்னகைத்தவள் தலையாட்டி விட்டு கிளம்ப, எல்லாருமே சாப்பிட்டாச்சுல்ல? அவன் குரலில் திரும்பியவள், ஆ சாப்பிட்டாங்க சார் என்று பதில் கூற, நீயும் நானும் தானே பாக்கி, வாயேன் சேர்ந்து சாப்பிடலாம் என்று அவன் அழைக்க, வேணா சார் நான் அங்கேயே சாப்பிட்டுக்கிறேன் என்று கூற தோளை குலுக்கி கொண்டான். மறுநாளும் இதே தொடர்ந்தது. இவளை அழைத்து கொண்டு முதலில் அவன் சைட்டுகளை முடித்துவிட்டு பின் தந்தையின் வேலையாட்களை பார்ப்பது என்றது. ஒரு நாள் அனைத்தும் முடித்து அலுவலகம் திரும்பும்போது இவள் கேட்டாள், பெரிய சார் குணமாகிற வரைக்கும் உங்களுக்கு கஷ்டம்தான் இல்லை சார்? ஏன் என்றான் அவன் புரியாமல். ஆமாம், உங்கள் சைட்டையும் பார்த்துட்டு அவங்க சைட்டுன்னு எல்லாத்தையும் பார்க்க வேண்டியிருக்குல்ல. இப்போ எங்கள் சார் வந்துட்டாங்கன்னு வைங்களேன், நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துப்பீங்கல்ல. ஓஹோ என்று புருவம் உயர்த்தியவன், அட செல்லமே, நீ இப்படி ஒரு கற்பனையில் இருக்கியா என்று நினைத்தவன் அவளுக்கு தெளிவாக விளக்கினான் இனி தந்தை வரப்போவது இல்லை என்பதை. உங்கள் பெரிய சாரை டாக்டர் ஃபுல் ரெஸ்ட் எடுக்க சொல்லியாச்சு. ஸோ இனிமே அவருக்கு ஓய்வு மட்டும்தான். இனிமே இது என் ஆஃபீஸ் என்று கூற, எனது என்று அவள் அதிர்ந்து விழிவிரிக்க, இவன் அவள் முகம் பார்த்து வந்த சிரிப்பை கடினப்பட்டு அரக்கினான். எதுக்கு இப்ப பேய பாத்துற மாதிரி இவ்வளோ ஷாக் கொடுக்குற? ஆமா, நான் வரதுல உனக்கு என்ன பிரச்சனை? இவ்வளவு நாள் சும்மா வேலை செய்யற மாதிரி பாவ்லா செய்துட்டு அப்பாவை ஏமாத்திட்டு இருந்திருக்க. நான் வரவும் அது முடியல, வேலையில திணற சரியா? அவன் கூற மறுபடியும் அதிர்ந்தவள், சார் இதெல்லாம் அநியாயம். என்னை பத்தி பெரிய சார்கிட்ட கேட்டு பாருங்க. கொடுக்குற வேலையை ஒழுங்கா செஞ்சிடுவேன் சார். இது வரைக்கும் எந்த தவறுமே செஞ்சதில்லை தெரியுமா என்று ஆதங்கத்துடன் கூறி முடிக்க, பார்க்கலாம் பார்க்கலாம் என்றான் அலட்சியமாக. அவன் அலட்சியத்தில் கோபம் வர முகத்தை திருப்பி சாலையை பார்க்க துவங்கினாள். அவளை பார்க்கும்போது வந்த சிரிப்பை அடக்கி கொண்டான் பார்த்திபன். அவளை சீண்டுவதற்காகவே அவன் இப்படி கூறினாலும் அவனுக்கும் தெரிந்தது அவளுடைய திறமை. அத்தனை விஷயங்களையும் விரல் நுனியில் வைத்திருந்தாள். என்னதான் தெரிந்த வேலை என்றாலும் இன்னொருவருடையது வேலையை முழுவதுமாக தெரிந்து செயல்படுவது அவ்வளவு சுலபம் இல்லையே. இவள் இருந்ததால் அதுவும் சாத்தியமாயிற்று. சிறிது நாட்களிலேயே அப்பாவுடைய வேலை அனைத்தும் இதுதான் செய்வாங்க, இதை இந்த ஐடியால தான் சார் செய்வாங்க, இப்படிதான் முடிப்பாங்க என்று விளக்கமாகவே இவள் கூறியிருக்க அனைத்தும் சுலபமாயிற்று. இப்பொழுது இவன் முழுவதுமாக தன் வசம் கொண்டு வந்து விட்டான் அனைத்தையும். அவளையும் அவன் வசமாக்குவானா? தொடர்ந்து பார்ப்போமே. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க.